மக்களே. இன்று ஆறாவது நாள் சிகிச்சை. L four L five மற்றும் சி ஃபோர் சி ஃபைவ் தண்டுவட பாதிப்பு இதெல்லாம் சரி பண்ணுற ஒரு நேரடி ஒரு காணொளி மக்களே. அதை உங்களுக்கு இப்போது நேரடியாக உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஒரு தொழில்நுட்பங்கள், நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக புரிதல்கள் இருக்கும் மக்களே. நீங்கள் இதை நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக உங்களுக்கு நன்றாக தெரியும் மக்களே. L four L five C four C five இதெல்லாம் எப்படி நான் பண்ணுறேன் எப்படி என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். புரியுதா மக்களே? அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் எல்லாமே இங்கேருந்து உங்களுடைய வீட்டில் அங்கேயே இருந்து உங்கள் பார்க்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த கலை என்னோட அழிந்து விடக்கூடாது என்பதற்காகவே நான் இப்போ உங்களுக்கு இந்த கலையை நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன் மக்களே. அதனால் நீங்கள் சிறப்பாக இதை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஆனால் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய cell No தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு சைபர் எழுபது அறுநூற்றி பதினஞ்சு, V M P Nagar, V M P Nagar, Kurinjipadi, Selvambal கல்யாண மண்டபம் அருகில். அப்படியே main road, Cuddalore main road மக்களே. பக்கத்தில் விநாயகர் கோயிலும் அம்மன் கோயிலும் அருகில். அப்படியே வீட்டு அப்படி வாசலில் தான் அம்மன் விநாயகர் கோயில் அம்மன் கோயில் மக்களே. நீங்கள் யார் எங்கேயும் ஒன்றும் பெரிய தேட வேண்டியதில்லை. அங்கேருந்து பஸ்ஸில் வந்தீங்கனாலும் அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் ரயில் அடின்னு இறங்கிக்கிங்க. நீங்கள் கா அப்படியே தான் காரில் வந்தாலும் உங்களுக்கு கேட்டீங்கன்னா ஒரு லொக்கேஷன் அனுப்பித்தரேன், நீங்கள் அதுபடியாக நீங்கள் வந்துக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் தான் அனுமதி. ஆனால் இதுக்கு வந்து முன் அனுமதி வேணும் மக்களே. நீங்கள் முன்னாடி வந்து எனக்கு வந்து புக் பண்ணிட்டு தான் வர முடியும் மக்களே, இல்லைன்னா என்னால் வர முடியாது. சரி மக்களே, நான் வந்து இப்போது தற்காலம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் என்னுடைய புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. இந்த காலை வேலையில் அருமையாக உங்களுக்கு எப்படி எப்படி என்னென்ன பாயிண்ட்டுன்னு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள் மக்களே. இப்போ அனைவருக்கும் திரும்பவும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. பாருங்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இப்போ ஏதாவது பில்லி சூனியம் ஏவல்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்வன கோளாறுகளாலையும் வர்றதுக்கு சில வாய்ப்புகள்லாம் உண்டு மக்களே. இருந்தாலும் அப்படி இருந்தாலும் ஒரு ஓமல் பொறாமைகள் இப்படிலாம் இருந்தாலும் அதுக்கு போயிடும். அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரங்கள் சொல்ற மக்களே. நீங்க வந்து என்னுடைய குருநாதருக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மந்திரங்கள் இது. நீங்க வந்து அதிகமா இது எங்கேயும் அவ்வளோ வந்து நீங்க பார்க்க முடியாது, சிரமம். நீங்க பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. நாடு கட்டினேன், நகரம் கட்டினேன், நகரத்தில் நான்கு வாயிலும் கட்டினேன், காடு கட்டினேன், கம்பம் கட்டினேன், கம்பத்துள்ள கைத்தாணி கட்டினேன், கோடு கட்டினேன், கொள்ளை கட்டினேன், கொள்ளைக்கு குறித்த இடத்தையும் கட்டினேன், வீடு கட்டினேன், வீதி கட்டினேன், வீதிக்கு உலாவும் மேடையும் கட்டினேன், அடிக்க வந்த பேயும் கட்டினேன், கடிக்க வந்த நாயும் கட்டினேன், குறுக்க வந்த பாம்பையும் கட்டினேன், கொல்ல வந்த கூட்டுவனையும் கட்டினேன், என் கட்டே கட்டு அக்னி பகவான் கட்டே கட்டு, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் கட்டே கட்டு, நாற்பத்தி எண்ணாயிரம் மகரிஷிகள் கட்டே கட்டு, என் கட்டே கட்டு, பிற கட்டை அறுத்து என் கட்டு முன் கட்டாக நிற்க சுவாக. கொலைக்கு வரும் நாயரிய, கடிக்கு வரும் பாம்பெரிய, பிடிக்கு வரும் பூத பிசாசரிய, பொறுக்கு வரும் ராஜரிய, ஆகாயத்திலே இருக்கும் எம கிங்கிலரிய, பக்கத்திலே இருக்கும் பல பல கிரங்களை கட்டினேன், முறி முறி திரு திரி மாக்கு மாக்கு தாக்கு தாக்கு என் கட்டு ஈஸ்வரன் கட்டு பிரீதி கட்டல்ல கொண்டு தேவ கட்டினிக்க ஸ்ரீ இளங்கஞ்சி புத்தி அனுமந்தா ஓடிவா ஓம் நம சிவாய். ஹரி ஓம் மகாதேவனார் ஆகாசத்தில் நிற்கிறார், அம்மையும் இடது பாகத்தில் நிற்கிறார். பொன்னி மா மலையில் பிறந்தது பாத்தி வெட்டி ஆதிமா முனிவன். ஜன்னியில் பிறந்தது தேங்காய் அகோரமா முனிவன். நெற்றியில் பிறந்தது சூன்யம், கொடு சூனியம் வைத்தவன் காசங்கோட்டு மகா முனிவன் தலையறுக்க வந்தவன். ஆதியானை அருவரு ஐந்தெழுத்தின் பஞ்சா அட்சரத்தின் யானை அரு அரு சிதம்பரம் சக்கரத்தின் திரு உரு ஆனை அரு அரு கல்லற கருவளையற சொல்லற சொன்னவன் ஆவர தடுத்தவன் தலையற சுவாக. ஓம் சக்திவேலும் சவ்வும் சரவணபவ சிவாய நம. ஓம் பஞ்சாட்சராய ஐயும் கிளியும் சவ்வும் சோ சிவாய நம. மனைசிமய பங் பங் சிங் சிவய நம சி ஓம் நம சிவாய. சகல சூனியங்களும் ஏவலும் நீங்கி நோயற்ற வாடும் குறைவில்லாத செல்வத்தோடு நீண்ட ஆயுளோட நீடோடு ஓம் தீர்க்க ஆயுஷ்மான் ஓம் நம சிவாய. சகல சம்பத் உண்டாகட்டும் மக்களே. நீங்க நீங்க பார்க்கிற அனைவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நீங்க கேட்டவங்க அனைவருக்கும் சாப நிவர்த்தி பாப விமோசன மக்களே. அற்புதமான ஒரு மந்திரங்கள். இந்த சொற்களை காதுல விழுந்தாலே அவங்களுக்கு சாப நிவர்த்தியும் பாப நிவர்த்தியும் ஆகும். இது வந்து பல மில்லியன் பேர் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. இருந்தாலும் நீங்க சிறப்பாக என்னுடைய காணொலியை பாருங்க. பார்த்தீங்கன்னா நன்றாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல்கள்லாம் இருக்கும் மக்களே. இன்று வந்து ஆறாவது நாள் சிகிச்சை ஐயாவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஒரு பிரச்சனை எங்கிட்ட ஐயாவுக்கு. லெப்டில் போகும்போது கீழே விழுந்து L four L five மற்ற பிரச்சனைலாம் ஆகி கோமா ஸ்டேஜுக்கு போய் ஐயா இப்போ வந்துக்கிறாங்க. அது ஐயா வந்து சுயமாக நடக்கணும், தனியா யாருடைய உதவி இல்லாம நடக்கணும் அப்படின்றதுனால இந்த சிறப்பாக இருக்கேன். இப்பெல்லாம் வந்து இந்த கால்லாம் வந்து ரொம்ப அப்படியே சீப்புற மாதிரி இருந்ததெல்லாம் பார்த்தா ரத்த ஓட்டம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்காலுக்கு ரத்தத்தை இறக்கிட்டோம். ரத்தம் இறக்கிட்டாலும் ரத்த சர்க்குலேஷன் ஓடிட்டு இருக்குது மக்களே. நல்லா பாருங்க. நீங்க பழைய வீடியோவை பாருங்க, இந்த புது வீடியோவை பாருங்க, உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல் நாள் ஒரு வாரத்துக்கு முன்ன உள்ள வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இப்பெல்லாம் பார்த்து தெரியும் உங்களுக்கு மா நல்ல மாற்றங்கள் மக்களே. இப்போ ஐயாவுக்கு இப்போ இந்த தொப்புள்ள எண்ணெய் வச்சிருக்க மக்களே. ஏன் தொப்புள்ள நான் எண்ணெய் வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாய் வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தொப்புள் கொடி வழியாகத்தான் உணவு சென்றடைய மக்களே. அதனால வந்து பத்து மாசம் முடிஞ்ச உடனே அந்த குழந்தை வெளியாகி விடுது. உடனே அந்த தொப்புள் கொடியை அறுத்து தாய் வேற பிள்ளை வேற ஆக்கிடுவாங்க மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. அதனால அந்த தொப்புளை அதுக்கப்புறம் யாரும் சரியாக கவனிக்கிறதில்லை. அந்த காலத்துல எல்லாம் தொப்புளுக்கெல்லாம் எண்ணெய் வச்சு எண்ணெய் கட்டுவாங்க தலையில. இப்பதான் எண்ணெயே தலையிலே தேய்ச்சி வைக்கிறது இல்லை. அதான் சொல்லியிருக்காங்க, வைத்தியர்கிட்ட கொடுக்கறத விட வாணிங்கிட்ட கொடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல மக்கள். வாணி வாணிபுங்கிறது எங்கிட்ட செக்கு செக்கில செக்கில் ஆட்டு இந்த எண்ணெய், அந்த எண்ணெயை ஆட்டி கொடுக்குற ஒரு பேர் வாணியன் அப்படின்னு பேர் உண்டு மக்களே. அதனால நீ எல்லாம் சிறப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல்கள் நன்றாகவே இருக்கும் மக்களே. நல்லாவே தெரிஞ்சுக்க மக்களே. நல்லா அருமையாக இந்த வேலையில பண்ணிக்க. நன்றாக பாருங்க மக்களே, நல்ல தெளிவுகள் தரி தெளிவுகள் கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான இந்த இந்த லைவா பாருங்க. ஒரு கால் வந்தது, அந்த காலை கொஞ்சம் கட் பண்றதாக ஆயிடுச்சு மக்களே. அதனால நன்றாக இதை நீங்க பாருங்க, நல்ல ஒரு தெளிவுகளாக நன்றாக கிடைக்கும் மக்களே. அருமையான இந்த ஒரு கால வே நல்ல ஒரு கிளைமேட்டு.
அதனாலதான் வந்து இப்போ இப்போ தொப்புள் இருக்குன்னா நல்லா வயிற்று வலி, மற்றது உடம்புல வந்து அதிகமான உஷ்ணம் ஆயிடுச்சு, தூக்கம் வரல அப்படின்னா மக்களே தொப்புள்ள ஒரு மூணு சொட்டு எண்ணெய் வச்சா போதும் மக்களே. இது பாருங்க, இப்ப எண்ணெய் இப்போ மூணாவது தடவை விடுறேன். அந்த தொப்புள்ள எண்ணெய் அப்படியே உள்ளார அப்படியே குடிச்சிட்டே இருப்பாருங்க, அப்படியே குடிச்சிடும் உள்ளார. வேற எந்த வகையில ஏத்தாலும் சீக்கிரமா எண்ணெய் உடம்பு வழியா ஏத்தலாம். மயிருக்கு தேய்க்க தேய்க்க மயிர்கனி வழியாக உள்ளார இந்த எண்ணெயெல்லாம் உள்ளார போயிடும் மக்களே. புரியுதுங்களா? தொப்புலனாக்கா சீக்கிரமா சர சர சரன்னு அப்படியே புடலை வச்சு ஊத்துற மாதிரி இறங்கும் தொப்புள்ள மக்களே. இது வந்து இந்த இடத்துல போயிட்டீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சென்று அடையும் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான வேலையில நன்றாக இதை பாருங்க. எப்படி நான் சொல்லி அது உங்களுக்கு நல்லா தெளிவா புரிய வச்சுட்டு இருக்கிற மக்களே. நீங்க தெளிவா பண்ணீங்கன்னா போதும் மக்களே. நல்லா சிறப்பாகவே இருக்கு, அருமையாக இருக்கு. நல்ல ஒரு பாருங்க மக்களே, அருமையான இந்த வேலையில உங்களுக்கு நன்றாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். மாணாக்களும் சரி மக்களும் சரி, நீங்க வந்து தெளிவாக நீங்க பாத்தீங்கன்னா தனக்குத்தானே மருத்துவம் என்கிற ஒரே ஒரு இந்த கோட்பாடுல வீட்டுக்கு ஒருத்தரை நான் மருத்துவர் ஆக்காத விட மாட்டேன் என்ற ஒரு சபதம் எடுத்து நான் உங்களுக்கு நான் இதை வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. நன்றாக இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல்கள்லாம் நன்றாக இருக்கும் மக்களே. நீங்க அதை பாருங்க, சிறப்பாக பாருங்க மக்களே. அதுக்காக நல்லா இங்க பாருங்க. நல்லா ஆயில் வந்து போடுறது வரைக்கும் நீங்க வந்து ஒன்றும் குறையே போடாதீங்க, நிறைய போடுங்க. நல்லா போட்டீங்கன்னா தான் நல்லா இருக்கும். போட்டீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த அந்த ஆயில் எல்லாம் வந்து நல்ல ஒரு மருத்துவம் சார்ந்த நல்ல ஒரு எண்ணெய் ஆயில் இது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு எண்ணெய் உள்ள உடம்பு ஏ ஏற்றிட்டோம்னா நல்லா எல்லா இடத்துக்கும் சென்றடையும். இந்த வாயுகள்லாம் பிரித்து கொடுக்கும். வாயுவெல்லாம் உள்ளதான் இருக்காது, வாயுவெல்லாம் ஒன்றை விடாது மக்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு இந்த வேலையில அழகாக நான் உங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இது இதில் பண்ணுறதுல கிட்னி ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக பண்ணும். அந்த வறுமை பாயிண்ட்டுகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு. கிட்னியெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும் மக்களே. எல்லாருக்கும் அவங்களும் வந்து இதை பண்ணும்போது ஆண்மை குறைவு இருந்தால் கூட அது சரியா சரியாயிடும் மக்களே. என்ன அதனால அது மாதிரி ஒரு சக்கரை நோய்கள் இருந்தால் கூட இந்த வருமத்தில் இந்த வறுமை பிள்ளைகள்லாம் அதெல்லாம் நேரும். நீரிழிவு நோய். ஸோ ஒரு மனிதனுக்கு நீரிழிவு வந்துட்டா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். சித்தர்கள் நன்றாக சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த நீரிழிவுக்காக நிறைய சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதையும் சொல்றேன். இந்த நீரிழிவுன்னு வந்துட்டா ராத்திரியில் அவனுக்கு தூக்கம் போச்சு, ராத்திரியில தூக்கம் போயிடும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மனிதன் வந்து நிம்மதியாக குறைஞ்சது ஒரு மனிதன் ஆறு மணி நேரமாச்சும் தூங்கணும். என்ன ஆறு மணி நேரம் தூங்கினாதான் இருபத்தி நாலு மணி நேரம், அதுல நாலுல ஒரு பங்காச்சும் தூங்கணும். இல்லைன்னா மனிதன் வந்து ஒரு எட்டு மணி நேரம் தூங்கிட்டா நல்ல தூக்கம், அதுல ஒரு ஆறு மணி நேரம் தூங்கிட்டாலும் நல்ல அருமையான தூக்கம் மக்களே. அவனை தூங்க விடாது. நீ எல்லாம் கண்ணு முழிச்சிருந்துட்டு ராத்திரிக்கு பத்து மணிக்கு படுத்து பதினோரு தரம், பதினொன்னு, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு மணி வரைக்கும், ஆறு மணி ஆறு தடவை நீ போயிட்டேன்னா எந்த தூக்கம் போச்சு, இந்த முழிப்பு போய் முழிப்பு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த மன உங்களுக்கு சரியான ஜீரணமாகாது, பல விதமான குழப்பங்கள் ஏற்படும். ஒரு மனிதன் வந்து கண்ணை மூடிக்கிட்டே இருக்கணும். என்ன சாதாரணமாக ஒரு ராத்திரி பதினோரு மணியிலிருந்து மக்களே மூணு மணி வரைக்கும் அவங்க கட்டாயமா தூங்கணும். இல்லைன்னா அப்பதான் வந்து அதனுடைய உறுப்புகள்லாம் அந்த ஓய்வு கொடுத்து நம்ம சாப்பிட்டதெல்லாம் வந்து ஜீரணமாக்கி தரக்கூடிய ஒரு வேலைகளை அது சரியாக செய்யும். நம்ம தான் வந்து அவசர அவசரமா பிடுங்குறோமே. ஏன் ஒரு சக்கரை வியாதியெல்லாம் வருதுன்னு கேட்டீங்கன்னா மக்களே, ஒரு சாப்பாடு இருக்குது, அவன் தின்றான், கறியை தின்றான், அதை தின்றான், என்னவோ மீனை தின்றான், ஏதோ திங்கிறான், அவதி அவதி அவதின்னு போட்டு போட்டு முழுங்கிடுவான். முழுங்கிட்டு மக்களே அது எப்படி அது ஜீரணமாகும் பாருங்க. இப்ப மாடு இருக்குது, மாடு தான் அவதி அவதி அவதின்னு எல்லாம் பிடுங்கி எடுத்து போட்டுக்குது. தீவனத்தெல்லாம் தீனிலாம் எடுத்து தின்னுடுது மக்களே. தின்னுட்டு அழகா படுத்திருந்து நல்லா ஒரு மேய்ஞ்சிட்டு வந்து நிழல்ல போய் படுத்துக்கும். அப்படியே அதுக்கு அப்படியே அப்படி கக்கும், அப்படியே கக்கி அப்படியே மென்னு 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உமிழ்நீரை சேர்த்து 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 அப்படியே உள்ளார அனுப்பிடு மக்களே, கூழாக்கி அனுப்பிடு மக்களே. அதுக்கப்புறம் தான் அது ஜீரணம் ஆகும் மக்களே. அது முதல்ல புடுங்கி போடுது அந்த பையிலேயே அந்த இறப்பையில அங்கேயே இருந்ததுன்னா அது வந்து அந்த மாடு ஜீரணமாகாது. திரும்ப அதை கக்கி வாயில கொண்டாந்து நல்லா அசவு போட்டு நல்லா மென்னு உள்ளார சாரி எல்லாத்தையும் உள்ளார அனுப்பும் மக்களே. அப்படிதான் செய்வான் மனுஷன். அப்படி மனுஷன் நீ ஏதாவது கக்க முடியுமா? அது மாதிரி செய்ய முடியுமா? என்ன ஐந்தறிவு படைத்தது. அது மாதிரி நீங்க வந்து எவ்வளோ எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா சாப்பிட்டு உமிழ்நீரை சேர்த்து சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு வந்து சக்கரை வியாதி வராது மக்களே. நன்றாக தெரிஞ்சுக்கள். அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீ நொறுங்க தின்னால் நூறு வயது, நொறுங்க தின்னால் நூறு வயது அப்படின்னாங்க. ஒரு பொருளை நன்றாக மென்று நல்லா ரசிச்சு நல்லா ருசிச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உனக்கு எந்த விதமான நோய்கள் வராது மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய அனுபவத்துல எனக்கே வந்து நானூத்தி எழுபது இருந்தது சர்க்கரை. அதெல்லாம் எப்படியெல்லாம் குறைச்சேன்னா ஒரு கஷாயம் கயாழம் போட்டு குடிச்சு அதை நான் சரி பண்ணேன். அதுக்கப்புறம் இதனுடைய தத்துவங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒவ்வொன்றாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறார், ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார் மக்களே. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்க கூலுங்க கூலுங்க கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்க கூலுங்க கும்மியடி, ஆவாரம் தோளும் கல்மதமும் நல்ல அழகே கொன்றை பட்டையுடன் மிளகுடன் சேர்த்து வாகாய் காய்ச்சி குடித்தீட நீர் அழிவுகள் வாங்கும் என்றடி எங்கடி, நீர் அழிவுகள் வாங்கும் என்றடி எங்கடி. மகளே என்ன சொல்றாரு, ஆவாரம் தோல், கொன்றை மரத்து பட்டை, மிளகு, கல்பாசி. மக்களே கல்மதம்னா கல்மதம் சொல்றார். கல்மதம்னா கல் பாசிக்கு பேர் தான் கல்மதம்னு பேரு மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க மக்களே. என்ன அதனால இந்த மூணு நாலு தடவை போட்டேன், எண்ணெயெல்லாம் இழுத்துக்கிச்சு. இந்த கொஞ்சம் எண்ணெய் போட்டு விட்டுறேன். அது பாட்டு பொறுமையாக இழுக்கட்டும் மக்களே. நல்லா என்ன உப்புல அது பாட்டு போட்டோம். இருந்தாலும் மக்களே நீங்க எல்லாம் தெளிவாக நல்லா கவனமாக பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் தான் இருக்கும் மக்களே. நல்ல புரிதல்கள் நன்றாக இருக்கும். நல்லா இப்படி தேய்க்கும் போது ஹார்ட் இருதயமெல்லாம் நல்லா சிறப்பாக வேலை செய்யும் மக்களே. பாருங்க, நல்லா நல்ல ஃபங்க்ஷன் இருக்கும். ஆனா ரொம்பலாம் இந்த இடத்துல வந்து அழுத்தங்கள் நிறைய கொடுக்கக்கூடாது. நல்லா தெரியுங்க பாருங்க. நல்லா அப்படி தெரியுங்க பாருங்க. இது பாருங்க. இந்த விரலை அப்படியே கொண்டுட்டு வரணும், அப்படி பண்ணணும் மக்களே. தெரியுதா?
சாட்சி வைங்க.
ஆ
கொஞ்சம் எப்படி இப்படி சாட்சி மாதிரி வச்சா தெரியும்.
ஆ
ம், தெரியலையே, தெரியுதா?
ம் ம்
ஒன்றும் தெரியல. வெளிச்சம் ஒன்றுங்க, நல்லா பாருங்க.
மக்களே வந்துடுறேன் மக்களே. ஆ இருபது நிமிஷம் போயிருக்கு. ஆ கட் பண்ணிட்டு போகிறேன். நல்லா பிரைட்டு.